kannedhirey thondrinal.
அவர் எழுந்து நடக்கிறதுக்கே இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா? அதனால சரியாகிற வரைக்கும் என்னால வர முடியாதுன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டார் அருண்.
விடு, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அவங்க உங்களுக்கு என்ன நடக்குமோ அதான் நடக்கும். வேற டாக்டர் பார்த்துக்கலாம்.
ம் பாவம் அந்த டாக்டர். திவ்யாவை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆள் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தான். எப்ப திவ்யா மூலமா சீதாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சானோ பாவம், இப்ப அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க இன்னொரு நல்ல டாக்டர் தேட வேண்டியதா இருக்கு. திவ்யா, நீ சீதாவை காப்பாத்துறதுக்கு இவ்வளவு வேலை செஞ்சனா நான் சீதாவை தூக்குறதுக்கு எவ்வளோ வேலை செய்வேன். அதனால தான் அந்த டாக்டரை ஒரேடியே ஆக்சிடென்ட் பண்ணி தூக்கிட்டேன். விடுமா, எதுவும் காரணம் இல்லாம இப்படி நடக்காது. நீ முதல்ல போய் அருணை பாரு. அவன் இன்னைக்கு பூராவே உன் மேல ஏதோ ஒரு கோபத்துல இருக்கான்.
மாமா, இப்பெல்லாம் அருண் ஏன் எதுக்காக என் மேல கோவப்படுறாருன்னு எனக்கு தெரியல மாமா. எது பேச ஆரம்பிச்சாலும் அது கடைசியில சண்டையில தான் போய் முடியுது. முன்னெல்லாம் அருண் இப்படி இல்ல. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல மாமா.
ஆமாம்மா, உன் நிலைமை எனக்கு புரியுது. ஆனா உன்னை புரிஞ்சுக்க வேண்டிய அருண் உன்னை புரிஞ்சுக்கலையேம்மா. அவன் என்னதான் என் பையனா இருந்தாலும் அவன் செய்யற எல்லாத்தையுமே சரின்னு என்னால சொல்ல முடியாதுல்ல. நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்படுற. உன் தியாகத்தை அவன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கலையேம்மா. ஆனா ஒண்ணு, அவன் முன்ன மாதிரி இல்லைங்கிறது தான் உண்மைம்மா.
Anitha, new branch start பண்றதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும்.
Mummy,
அதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் இந்த ஃபைல்ல இருக்கு. உனக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா டைரக்டா என்கிட்டயே கேளு.
ம்
அப்புறம் புது பிரான்ச் விஷயத்த ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணணும். சிவா இப்ப இருக்கிற நிலைமையில நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும்.
ஓகே மம்மி, நான் பாத்துக்கிறேன். Don't worry.
ம்
ஆ ருத்ரா, நீ தப்பா நினைக்கலன்னா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா?
ம் என்னங்க இது, யாரோ மூணாவது மனுஷங்க கிட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க? இது நம்மளோட கம்பெனி, எல்லா முடிவெடுக்கிறதுக்கும் உங்களுக்கும் ரைட்ஸ் இருக்கு.
ருத்ரா, சிவாவை நீ கம்பெனி விஷயத்திலிருந்து ஒதுக்கி வச்சிடாத. வழக்கம் போல கம்பெனி வேலையை சிவா கிட்ட கொடுத்து பார்க்க சொல்லு.
அப்பதான் அவன் கொஞ்சம் நார்மலா ஃபீல் பண்ணுவான். நீ தானே அன்னைக்கு டாக்டர் சொன்னதா சொன்ன, சிவாவை யாரும் பேஷண்ட் மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு. அதனால அவனுக்கான பொறுப்பை அவங்ககிட்டயே கொடு. அதுல ஏதாச்சும் சின்னதா ப்ராப்ளம் வந்தா அனிதா கூட இருந்து கிளியர் பண்ண போறா.
தெரிஞ்சோ தெரியாமலோ லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் என் டேடி எனக்கு நல்லது செய்யறாரு. Thank you so much daddy.
ஆமாங்க, எனக்கும் சிவா இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கம்பெனி ஒர்க்கை விட எனக்கு சிவாவோட ஹெல்த் தாங்க முக்கியம். ஆனா ஒரு விதத்துல நீங்க சொன்னதை யோசிச்சு பார்த்தா அதுவும் கரெக்ட்னு தான் தோணுது. நீ என்ன சொல்ற அனிதா?
ஆமா மம்மி, எனக்கும் டேடி சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது. நானும் சிவாவும் சேர்ந்து இந்த கம்பெனியோட புது வேலைய ஸ்டார்ட் பண்றோம். நீங்க தான் அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்.
சரி, ஆனா ஒரு கண்டிஷன்.
சொல்லுங்க மம்மி.
எந்த சிச்சுவேஷன்லயும் சிவாவை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண விடாத. தப்பி தவறி கூட சிவாவுக்கு பர்சனலான பழைய விஷயங்களை அவனுக்கு ஞாபகப்படுத்தாத.
ஆ
ஆக மொத்தம் சிவாவை டென்ஷன் இல்லாம பாத்துக்க வேண்டியது உன்னோட வேலை.
Okay mummy, sure.
ம்.
Shankar, நான் சொன்ன மாதிரியே பண்ணிட்டியா?
அண்ணே, நீங்க குத்திட்டு வானா நான் வெட்டிட்டு வர்ற ஆளுண்ணே. உங்களோட வளர்ப்புன இந்த சங்கரு. இனிமே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நீங்க போட்டு கொடுத்த ஸ்கெட்சில் எந்த பிசுறு இல்லாம அப்படியே பண்ணிட்டேனே. கார்ல வந்த டாக்டரை ஆக்சிடென்ட் பண்ணி ஆம்புலன்ஸ்ல அனுப்பிச்சாச்சு. அந்த ஆளோட கையை உடைச்சாச்சுண்ணே. எப்படி அந்த டாக்டர் எழுந்து நடக்க குறைஞ்சது ஆறு மாசம் ஆகும்னே.
சபாஷ்டா சங்கர், அண்ணன் கோடு போட்டா நீ ரோடு போட்ட. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நினைச்சதும் சொன்னதும் எந்த பிரச்சனையும் இல்லாம கரெக்டா நடந்திருக்க. கத்தி முனையில இருந்து கூட தப்பிக்கலாம்டா, ஆனா இந்த ரத்தனத்தோட கண் பார்வையில இருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. மயிலே மயிலேன்னா இறகு போடாதடா, நாம தான் அதுக்கு வழி தெரியாம புடுங்கணும். அதே மாதிரி தான் சீதாவுடைய விஷயமும். இப்போ வரைக்கும் அவளை விட்டு வச்சதே பெரிய தப்பு. இதுக்கு மேலேயும் சீதாவை போட்டு தள்ளாம விட்டுட்டோம்னா அது நமக்கு தான் பிரச்சனை ஆயிடும். நான் மறுபடியும் சொல்றேன், அவ உயிரோடையே இருக்கவே கூடாது.
ஓகேண்ணே.
என்ன இவ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா? ஒருவேளை அந்த சக்தி மண்டையை போட்டாளா? வேற வழியே இல்ல. அனிதா, என்ன
ஐயோ அத்தை,
என்ன அனிதா? ஐயோ, என்னைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு உன் முகம் தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி பல பலன்னு ஜொலிக்குது.
ஷோ.
ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கே. ம்
ஆமா அத்தை, இன்னைக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். நம்ம கம்பெனியோட புது ப்ராஜெக்ட் ஒர்க்க மம்மி என்னையும் சிவாவையும் சேர்ந்து கவனிக்க சொல்லிருக்காங்க.
ஆ
இந்த ஒரு சான்ஸ் போதும் அத்தை, நான் சிவாவை கல்யாணம் பண்ணிடுவேன்.
ம் அட்ரஸ் சக்க. இத்தனை நாள் எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி இருந்த என் அனிதா இப்போ சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு இன்னும் நெருக்கமான மருமகளா ஆக போற. ம் இப்பவே உன் முகத்துல கல்யாண கலை வந்துருச்சு மருமகளே.
சி போங்க அத்தை, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
பாரா, உன் முகத்துல இப்ப வெக்கம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அனிதா, இது உனக்கு கிடைச்சிருக்கிற நல்ல சான்ஸ். நீயும் சிவாவும் ஆபீஸ்ல இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாத்தையுமே சரியா யூஸ் பண்ணி சிவா கூட நெருக்கமா ஆயிரணும். ம் நீ அவன் கூட ரொம்ப நெருக்கமானா மட்டும்தான் உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை பத்தி நாங்க பேசும்போது இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ சிவாவுக்கு சக்திய கல்யாணம் பண்ணது, சக்தி கூட வாழ்ந்த எல்லா விஷயமும் மறந்து போச்சு. இந்த சான்ஸ நீ ரொம்ப கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். ம்
ம்,
இதுல இந்த டிவோர்ஸ் கேஸ் வேற போயிட்டு இருக்கு. சிவாவுக்கும் உனக்கும் இப்போதைக்கு ஊரறிய கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. ஆனா நீ மட்டும் சிவாவை சம்மதிக்க வச்சுட்டேன்னு வையேன், காதும் காதும் வச்ச மாதிரி ரகசியமா கல்யாணம் பண்ணிடலாம். நான் ஐடியா மட்டும்தான் கொடுக்க முடியும். பர்ஃபார்மன்ஸ் பண்ணி சிவாவை உன் பின்னாடி சுத்த வைக்க வேண்டியது உன்னுடைய சாமர்த்தியம்.
அத கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன் அத்தை. நீங்க என் பக்கத்துல இருந்தா எனக்கு அது பெரிய யானை பலம் மாதிரி. இந்த சான்ஸை கரெக்டா யூஸ் பண்ணி அந்த சக்திய சிவா மனசுல இருந்து கம்ப்ளீட்டா எடுத்துட்டு சிவாவை ஏன் பின்னாடி சுத்த வைக்க போறேன். இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாம அந்த சக்திக்கு அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்து செத்தே போயிடுவான்.
சரி சரி, நான் போறேன், நீ வா.
ம். ஷோ.
மாமா யார்கிட்ட அப்படி பேசினாரு? உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப சாதாரணமா பேசுறாரு. அப்ப மாமாக்கு எதிரிங்க யாரோ இருக்காங்க. அதான் அவர் எப்ப பார்த்தாலும் பதட்டமாவே இருக்காரு. அத்தைக்கு இப்படி ஆகி அட்மிட் பண்ண நாள்ல இருந்து எல்லாமே தப்பு தப்பா நெகட்டிவாவே நடந்துட்டு இருக்கு.
எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு திவ்யா. எழுந்து நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
சிவா, ஆல்ரெடி நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபேக்டரிக்கு மெயில் பண்ணிட்டேன்.
ம்
இனாக்ரேஷனுக்கு வரக்கூடிய சீஃப் கெஸ்ட்டு, விஐபி கெஸ்ட்டு, அப்புறம் கேட்ரிங் டீட்டெயில்ஸ், இதை பற்றி நான் எல்லாமே அஜெண்டாக்கு பிபிடியாக ரெடி பண்ணிட்டேன். நீ ஒரு டைம் செக் பண்ணிட்டு ஓகே பண்ணிட்டா அக்கௌண்ட் டீமுக்கும் ப்ராஜெக்ட் டீமுக்கும் நான் ஃபார்வர்ட் பண்ணிடுவேன்.
சரி அனிதா, நான் பார்த்துட்றேன்.
ம். ஐயோ, இது
இதானே
அது இல்லை சிவா, அது சிவா, அந்த ஃபைல் சிவா.
பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ஆ சரி சரி, நீ பாரு. ஷுஷு, நல்ல வேலை கண்ணுக்கு வெளியே இருந்தது, தூசி உள்ள போயிருந்தா என்ன ஆயிருக்கும்.
எல்லாம் ஓகே தான். இந்தா.
சரி சிவா, எனக்கு மேல வேலை இருக்கு, நான் போறேன்.
ம் பாய் பாய்.
பாய்.
ஓ, சிவா ரூமுக்கு போயிட்டு வரியா? உன்னால மறக்க முடியாத சம்பவத்தை இப்ப நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன். சிவா கிட்ட சக்தி வசமா மாட்ட போறான். இன்னியோட அவ கதை முடிஞ்சுது. ஒர்க் விஷயத்துல சிவா எப்பவும் யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டான். அதனால சிவாவோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் டேட்டாஸும் இந்த ஹார்ட் டிஸ்க்ல தான் வச்சிருக்கான். இதை நம்ம கொண்டு போய் கிச்சன்ல இருக்கிற மிக்சி பக்கத்துல ஃபிட் பண்ணிட்டா சக்தி வேலை செய்யற கேப்ல மிக்சி ஆன் பண்ணுவான். அப்ப ஹெவி லோடுல அப்படியே இது பிளாஸ்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் சிவாவுக்கு இந்த மேட்டர் தெரிய வரும்போது அப்புறம் அந்த சக்தியோட சாப்டர் க்ளோஸ்.
இவளை பார்த்தாலே தலை சுக்குநூறா வெடிக்கிற மாதிரி ரொம்ப எரிச்சலா இருக்கு.
ஐயோ, இருக்கிற டென்ஷன்ல மிக்சியில அரைக்க மறந்துட்டேன்.
எஸ்.
என்னாச்சு? என்ன சத்தம் அது? ஓ my God! ஏய், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? யாராவது இதை கொண்டு வந்து கிச்சன்ல மாட்டுவாங்களா? நான் குளிக்க போறதுக்கு முன்னாடி ஏன் ரூம்ல மாட்டி இருந்துச்சு, இப்ப எப்படி இது இங்க வந்துச்சு?
சார், இது எப்படி இங்க வந்துச்சுன்னு சத்தியமா எனக்கு தெரியாது சார். நான் இதை எடுத்துட்டு வரல.
ஏய், இதை நீ எடுத்துட்டு வரலனா பின்ன வேற யாரும் எடுத்துட்டு வருவா? அதுவா கை கால் முளைச்சு வந்துச்சா?
அதானே சிவா கேக்குற மாதிரி அது என்ன கை கால் முளைச்சு வந்துச்சா இல்ல பறந்து வந்துச்சா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லா கல்லூலி மங்கி மாதிரி எதுவும் பேசாம எப்படி அமுங்களி மாதிரி நடிக்கிறா?
அம்மா, இல்லம்மா, ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்ததுனால மறந்து போய் என்ன அறியாம இந்த பிளக் பாயிண்ட முழுசா கவனிக்காம நான் மிக்சியை ஆன் பண்ணிட்டேன். அது இப்படி நடக்கும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
ஏ போதும், நிறுத்து. இந்த வீட்டுல இருக்கிற மத்தவங்க ஒண்ணு நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன். அந்த கடவுளை நேர்ல வந்து நீ தப்பு பண்ணலன்னு சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். உன்னால நான் என்னோட விசா விஷயத்துல அவ்வளோ ஸ்ட்ரெஸ்டா இருக்கேன். இந்த ஹார்ட் டிஸ்கோட வேல்யூ என்ன தெரியுமா? வேல்யூ.
சிவா, ரிலாக்ஸ், கொஞ்சம் அமைதியா இரு.
அத்த, எப்படி அத்தை நான் அமைதியா இருக்க முடியும்? நம்ம கம்பெனி பிசினஸ் பத்தின எல்லா டீடைல்ஸுமே அந்த ஹார்ட் டிஸ்க்ல தான் சேவ் பண்ணிருக்கேன். எத்தனை வருஷம் கனவு தெரியுமா அத்தை? நானும் ஒவ்வொரு தடவையும் இவளை இந்த வீட்டை விட்டு அனுப்புங்கன்னு சொல்லி பார்த்தேன். ஆனா நீங்க எப்ப கேட்டாலும் ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி என் வாயை அடக்கிறீங்க. இப்படியே ஒவ்வொன்றுக்கும் நீங்க பொறுமையா போனீங்க, இவ மொத்தமா நம்ம குடும்பத்தையே அழிச்சிருவா.
ஏய், ஏன் இப்படியெல்லாம் பண்ண? எப்ப பார்த்தாலும் என் புள்ளைய டென்ஷன் பண்ணி அவ மண்டை வெடிச்சு செதறணும்னு இப்படிலாம் செய்றியா? இங்க பார், இன்னொரு தடவை என் புள்ள விஷயத்துல நீ குறுக்க வந்தா தொலைச்சிருவேன் உன்னை. போ.
அண்ணி, பேசாம இருங்க. சக்தி, சிவாவோட விஷயத்துல நீ இன்வால்வ் ஆகாதன்னு பல முறை நான் உனக்கு சொல்லிட்டேன். ஏமா இப்படி நடந்துக்கிற?
அம்மா, நான் ஒண்ணு.
ஏய், நீ என் விஷயத்துல தலையிடாத, என் முகத்துல முழிக்காத, என் பக்கத்துல வராத, என் ரூம்க்கு வந்து எதையும் கிளீன் பண்ணாதன்னு ஆயிரம் தடவை உங்ககிட்ட சொல்லியிருந்தாலும் நீ ஏன் அடங்கவே மாட்டேங்கிற? என் அத்தை எப்போ உன்னை இந்த வீட்டுல இருந்து துரத்த போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இன்னொரு தடவை நீ என் கண்ணு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஏதாவது வெறுப்பேத்தின அப்புறம் நான் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். உன்னால இப்ப நான் டெய்லியும் டார்ச்சர் அனுபவிக்கிறேன். இனிமேலாவது தயவு செஞ்சு வராத. பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு.
வியூ கரெக்டா இருக்கு. இப்ப நான் பண்ணிருக்கிற இந்த காரியம் எக்காரணத்தை கொண்டும் அருணுக்கு தெரியக்கூடாது. அப்புறம் இந்த வீட்ல பெரிய பிரச்சனை ஆயிடும். மாமாக்கும் அத்தைக்கும் இடையில ஏதோ ஒரு பெரிய வார் நடந்துட்டு இருக்கு. ஆனா அது என்னன்னு தான் இப்ப வரைக்கும் தெரியல. மாமாவை சுத்தியும் மர்மமா நடந்துட்டு இருக்கு. கல்யாண நாள் அதுவுமா கோயிலுக்கு போன அத்தை திரும்பி வரும்போது இப்படி ஆயிட்டாங்க. ஏதோ ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்குன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அத்தைக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கணும். மாமா மேலேயும் ஒரு கண்ணு வச்சு அவரையும் நோட் பண்ணணும்.